சைனசைட்டிஸ், தலையில நீர் கோர்த்துருக்கு, தலைவலி அதிகமாக இருக்கும். மெயினாக கன்னத்துக்கிட்ட இந்த புருவத்தில் கண்ணு சுற்றிலாம் வலி அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு இதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறது. நீங்கள் துளசி இலைகள் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியிலேருந்து வர அந்த ஆவியை நீங்கள் நல்ல ஒரு திக்கான போர்வையால் போத்திக்கிட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். இது வந்துட்டு இந்த நீரை நல்லாவே எடுக்கும். செகண்ட் வந்துட்டு நொச்சி இலைகள். நீங்கள் துளசி இலைகளுக்கு பதிலாக நொச்சி இலைகளை போட்டு கொதிக்க வச்சு அதுலேருந்து வர ஆவி நீங்கள் பிடிக்கலாம். இதுவும் இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனையை நல்லாவே சரி பண்ணும். மூன்றாவது கிராம்பு. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு எடுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த கிராம்பு பவுடரில் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை நீங்கள் நெத்தியில் கண்ணு சுற்றிலாம் நல்லா பத்து போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு மார்னிங் வாஷ் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு இந்த நீர் கோர்த்துருக்கிறத நல்லாவே எடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.